வணக்கம் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மை நிகழ்வு 6 நவம்பர் 2020 சைனாவில் உள்ள பெய்ஜிங் சோசிங் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் 15வது மாடியில் இருந்து 2 வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தையும் 1 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் குழந்தையும் ஜன்னல் வழியாக தவறி கீழே விழுறாங்க. அவங்க 2 பேரும் சம்பவ இடத்துலையே உயிர் இழந்து போகிறாங்க. மக்கள் கூட்டம் கூடுது, எல்லாரும் கூச்சலிடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு சாங் போ, அந்த குழந்தைங்களோட தந்தை, ஜன்னல் வழியை எட்டி பார்க்குறார். ஐயோ, நம்ம குழந்தைங்க ரெண்டு கீழே விழுந்துடுச்சே, இறந்து போயிடுச்சேன்னு கதறி துடி துடித்து அழுவ ஆரம்பிக்கிறார். உண்மையிலே என்ன நடந்தது? குழந்தைங்க தவறுதலாக தான் விழுந்தாங்களா, இல்லை யாராவது தூக்கி போட்டாங்களா? உண்மையை பார்க்கலாம் வாங்க. சாங்போ சென் மெய்லினை காதலிச்சு திருமணம் செஞ்சவர். இவங்களுக்கு பிறந்தது தான் 2 வயசு பெண் குழந்தையும் 1 வயசு ஆண் குழந்தையும். 2 பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து இவங்க 2 பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் குழந்தைங்க 2 பேருமே சாங்போ கிட்ட தான் வளர ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் இவங்களோட வாழ்க்கையில் ஏ செங்சேன் அப்படின்ற ஒரு பெண்ணு வராங்க. யார் இந்த ஏ செங்சேன்? சாங்போ கொஞ்ச நாள் கழித்து ஒரு பெண்ணை விரும்ப ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண்ணோட பேர் தான் ஏ செங்சேன். தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆனதையும் தனக்கு 2 குழந்தைங்கள் இருப்பதையும் மறைச்சி தான் ஏ செங்சென்னை சாங்போ காதலிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து ஏ செங்சென்க்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏ செங்சென் சாங்போவோட வீட்டில் தங்கி குழந்தைங்களையும் பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில நாட்கள் இப்படியே போகுது. ஆனால் இவங்க 2 பேரோட உறவுக்கு இடையில் இந்த இரு குழந்தைங்களும் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறதா ஏ செங் செங் கருத ஆரம்பித்தாங்க. அதனால் இவங்க 2 பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் ஏ செங் செங் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 2 குழந்தைங்களையும் கொன்னுட்டா நம்ம 2 பேரும் சந்தோஷமாக வாழலாம்ல அப்படின்னு சாங்போ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சாங்போவும் ஏ செங் செங் சொன்னது சரிதான், நம்ம குழந்தைங்களை கொன்னுடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அவர் எப்படி அப்படி நினச்சாருன்னு தெரியல. அதன்படி நவம்பர் 2020 இரு குழந்தைங்களையும் 15வது மாடியிலிருந்து கீழே தூக்கி போடுறார். ஆனால் போலீஸ்கிட்ட தவறுதலாக அவங்க விழுந்துட்டாங்கன்னு துடி துடிச்சு அழுகுற மாதிரி நல்லா நடித்தார்.
சந்தேகமடைந்த போலீசார் சாங்போவை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் இவர் எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதன்படி 31 ஜனவரி 2024, இரு குழந்தைங்களும் இறந்தது 2020இல். ஆனால் அதுக்கான நீதி எப்போ கிடச்சிருக்குன்னா 31 ஜனவரி 2024. இவங்க ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை விதித்து சைனா நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி மரண ஊசி செலுத்தி இவங்க ரெண்டு பேருடைய மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. ஒரு தந்தையாக இருந்து ரெண்டு குழந்தையும் கொலை செய்யணும் அப்படின்னு அவருக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னு தெரியல. ஒன்று, அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அவங்க தாய்கிட்ட அவர் போய் ஒப்படைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துருந்தா கூட அந்த ரெண்டு குழந்தைங்களும் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அந்த ரெண்டு பிஞ்சோட உயிரை அவர் எடுத்துட்டார். உங்களோட கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.